டாம் அண்ட் ஜெரிக்கு பிறகு ஃபேமஸான காமெடி ஜோடி என்றால் அது கவுண்டமணி செந்தில் தான். இவர்களுடைய காமெடி காம்போவில் பல காட்சிகளை இன்று வரை பார்த்தாலும் சலிப்பு தட்டாது. செந்திலை மட்டம் தட்டி அடித்து உதைத்துதான் கவுண்டமணிக்கு காமெடி செய்ய தெரியும் என அவ்வப்போது சில பேர் சலசலப்பதும் உண்டு. இது எல்லாத்திற்கும் பதிலடியாக இந்த செய்தியில் வரும் ஐந்து படங்களை சொல்லலாம். செந்தில் காம்போ இல்லாமல் அதே எனர்ஜியோடு கவுண்டமணி சிரிக்க வைத்திருப்பார். அந்த படங்களை பற்றி பார்ப்போம். காதலர் தினம். மும்பையில் உள்ள பெரிய கல்லூரியின் பேராசிரியர் ஜாக் கேரக்டர் தான் கவுண்டமணிக்கு. அவர் கிளாஸ் எடுக்கும் வகுப்பில் இருக்கும் மாணவர் சினி ஜெயின். வாத்தியாரை கவுக்க டயானா எனும் பெயரில் மெயில் ஐடி ஒன்றை ஓபன் செய்து கவுண்டமணிக்கு மெயில் அனுப்புவார். இப்போதைய ஃபேக் ஐடி பற்றி அப்போதே கணித்து காமெடி காட்சியில் வைத்திருந்தார்கள். டயானா ஃபேக் ஐடி என்று தெரியாமல் கவுண்டமணியும் மெயில் மூலம் டயானாவை உருகி உருகி காதலிப்பார். கவுண்டமணி கீபோர்டில் டைப் பண்ணும் ஸ்டைல் தான் இந்த காமெடிக்கு பெரிய பாசிட்டிவ். அன்பே டயானா என கை முட்டிகளை வைத்து டைப் பண்ணுவது எல்லாம் பயங்கர அட்ராசிட்டி. மன்னன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் காமெடி காட்சிகளில் பெரிய காமெடியன்ஸ்களுக்கே போட்டியாக இருப்பவர். அவரும் கவுண்டமணியும் இணைந்து மன்னன் படத்தில் செய்த காமெடி காட்சிகள் இன்று வரை மறக்க முடியாதவை. உண்ணாவிரத போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் போது மனோரமா அசைவ உணவை பற்றி பேசும் காட்சியில் கவுண்டமணி வயிறு குலுங்க சிரிக்க வைத்திருப்பார். அதிலும் நாங்களாவது உங்ககிட்ட சொல்லிட்டு வந்தோம், நீங்க என்ன எங்க கிட்ட சொல்லிட்டா வந்தீங்க என்ற வசனம் எல்லாம் அல்டிமேட். மேட்டுக்குடி. கார்த்திக் மற்றும் கவுண்டமணி காம்போ எப்போதுமே நகைச்சுவைக்கு பஞ்சம் வைக்காது. உள்ளத்தை அள்ளித்தா படத்திற்கு பிறகு இவர்கள் இருவரும் இணைந்து பணியாற்றிய படம் தான் மேட்டுக்குடி. இந்த படத்தில் ஹீரோயின் ரம்பாவின் தாய் மாமாவாக கவுண்டமணி நடித்திருப்பார். நக்மாவை கரெக்ட் பண்ண கார்த்திக்கிடம் ஐடியா கேட்கும் காட்சிகள் எல்லாம் பயங்கர காமெடியாக இருக்கும். அதிலும் அந்த லவ் லெட்டர் எழுதும் போது எங்க அக்கா மகளே இந்து என சொல்லும் வசனம் இன்று வரை ஃபேமஸ். சிங்காரவேலன். கமல் மற்றும் கவுண்டமணி பெரிதாக நிறைய படங்களில் சேர்ந்து பணியாற்றவில்லை. ஆனால் இவர்கள் இரண்டு பேரும் இணைந்து இன்னும் நிறைய படம் பண்ணியிருக்கலாமே என சிங்காரவேலன் படத்தை பார்க்கும் போது தோன்றும். கிராமத்திலிருந்து தன் உறவுக்கார பெண்ணை தேடி வரும் கமல் சென்னையில் இருக்கும் தன் நண்பனுடன் சேர்ந்து தங்குவார். அந்த நண்பரின் அறையில் வசிக்கும் மற்ற நண்பர்கள் கேரக்டரில் கவுண்டமணி மற்றும் வடிவேலு பட்டையை கிளப்பியிருப்பார்கள். நடிகன் சத்யராஜ் மற்றும் கவுண்டமணி காம்போ என்றாலே சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதிலும் குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய படம் என்றால் நடிகன். வயதான கேரக்டரில் நடிக்கும் சத்யராஜ் மற்றும் மனோரமாவுடன் இணைந்து காமெடியில் சாகசம் பண்ணியிருப்பார் கவுண்டமணி. அதிலும் மனோரமாவே பேபிமா என கூப்பிடும் சீன்கள் எல்லாம் வேற லெவல் போங்க.